இதனால் தான் தலைவர் ஒரு சமூக தீமையை எதிர்த்து யாரும் பேசவில்லை என்றால், ஒரு சமூக தீமையை எல்லோரும் கடந்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு நிலைமை உருவாகும் என்றால் எதிர்கால தலைமுறை மிக மோசமாக பாதிக்கப்பட்டுவிடும். அந்த இடத்தில் தலையிட்டு அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவர்களுக்கு உண்டு. யார் பேசுகிறார்களோ இல்லையோ விடுதலை சிறுத்தைகள் பேசுவோம். யார் பேசுகிறார்களோ இல்லையோ தலைவர் எழுச்சி தமிழர் பேசுவார். எல்லா விஷயத்திலையும் அப்படித்தான். யார் வாய் மூடி கிடந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் வாய் மூடி கிடக்க மாட்டோம். தலைவர் சொல்ற முழக்கமே இதுதான். அப்படித்தான் மது மற்றும் போதைக்கு எதிராக, அதற்கு பின்னால் இருக்கிற மாஃபியாக்களுக்கு எதிராக, அதற்கு பின்னால் இருக்கிற அந்த வணிகத்துக்கு எதிராக, அதற்கு பின்னால் புழங்குகிற அந்த பொருளாதாரத்துக்கு எதிராக படித்துக் கொண்டிருக்கும் போது என்னுடைய ஊரில் நான்கே நான்கு பேர் குடிப்பார்கள். வெறும் நான்கு பேர். அந்த நான்கு பேர் இன்றைக்கு யார் என்று எனக்கு இன்றைக்கு நினைவிருக்கிறது. அரசியல் என்றால் என்ன என்பதை கட்சி ஏற்கனவே நடத்தி கொண்டிருப்பவர்களும் சரி, கட்சி தொடங்கி நடத்தவே நினைப்பவர்களும் சரி, தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். தலைவர் எழுச்சி தமிழர் அறிவித்த மாநாடு ஒட்டுமொத்த இந்திய அரசியலையே இன்றைக்கு பேசுபொருளாக்கி இருக்கிறது. தமிழ்நாட்டின் அரசியலையே தலைகீழாக புரட்டி இருக்கிறது. ஒரே ஒரு மாநாடு தான், மாநாட்டுக்கான அறிவிப்பு தான். அரசியல் எப்படி நடத்த வேண்டும், அரசியலை எப்படி பேசுபொருளாக்க வேண்டும், அரசியல் என்றால் என்ன என்பதை கட்சி ஏற்கனவே நடத்தி கொண்டிருப்பவர்களும் சரி, கட்சி தொடங்கி நடத்தவே நினைப்பவர்களும் சரி, தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். அரசியல் என்பது வெறுமனே அறிவிப்பு அல்ல, அரசியல் என்பது அடையாளங்கள் அல்ல, அரசியல் என்பது மக்களின் குரலை எதிரொலிப்பது, மக்களின் எண்ண ஓட்டத்தை பிரதிபலிப்பது, மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை மக்களின் சார்பாக நின்று வெளிப்படுத்துவது. அதை இன்றைக்கு சரியாக செய்யக்கூடிய தலைவர் எழுச்சி தமிழர். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுகள் நடந்தவுடன் கள்ளக்குறிச்சிக்கு எல்லா தலைவர்களும் போனார்கள். எல்லா தலைவர்களும் மருத்துவமனையில் போய் பாதிக்கப்பட்ட அந்த மக்களை சந்தித்தார்கள். பலியானவர்களினுடைய குடும்பங்களை சந்தித்தார்கள். அரசை கண்டித்து அறிக்கை கொடுத்தார்கள். இந்த சாவுகளை இனி தொடரக்கூடாது, அரசு தடுக்க வேண்டும் என்று சொல்லி அறிக்கை கொடுத்தார் கொடுத்தார். ஆனால் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழரும் கள்ளக்குறிச்சிக்கு போனார். பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பங்களையும் சந்தித்தார்.
இரண்டு நாட்களுக்கு மேல் அங்கேயே முகாமிட்டு இருந்தார். ஏற்கனவே அவர் திட்டமிட்டிருந்த அத்தனை நிகழ்ச்சிகளையும் ரத்து செய்தார். ரத்து செய்துவிட்டு ஒத்தி வைத்துவிட்டு முகாமிட்டு அங்கேயே தங்கி பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்தையும் சந்தித்து அவர்களின் கருத்து என்ன, அவர்களின் குமுறல் என்ன என்பதை கேட்டு தெரிந்து கொண்டார். கேட்டு தெரிந்து கொண்டவர் நேராக வந்து சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார். மக்களின் குமுறலை கேட்டு அதை வெளிப்படுத்தக்கூடியவர் தான் ஒரு தலைவர், அதை வெளிப்படுத்தக்கூடிய இயக்கம் தான் ஒரு மக்கள் இயக்கம். வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் சொன்னார், மது மற்றும் போதையின் தீமை இன்றைக்கு மிக கொடூரமாக இருக்கிறது. ஒரு காலம் இருந்தது, நாங்களெல்லாம் படித்துக் கொண்டிருந்த காலம், இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு, கால் நூற்றாண்டுக்கு முன்பு, நம்முடைய கட்சி தொடங்கப்பட்ட காலத்தில், நாம் அரசியல் கட்சியாக பரிணாமம் பெற்ற அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நான் தான் படிச்சுட்டு இருக்கேன். படித்துக் கொண்டு படித்துக் கொண்டிருக்கும் போது என்னுடைய ஊரில் நான்கே நான்கு பேர் குடிப்பார்கள். வெறும் நான்கு பேர். அந்த நான்கு பேர் இன்றைக்கு யார் என்று எனக்கு இன்றைக்கு நினைவு இருக்கிறது. வெறும் நான்கு பேர். மூவாயிரம் மக்கள், ஐயாயிரம் மக்கள் வழி வசிக்கக்கூடிய ஒரு பகுதியில் குடிப்பவர்கள் என்பவர்கள் நான்கு பேர். அவங்க எப்படி குடிப்பாங்கன்னா, மறைமுகமாக போய் குடிப்பார்கள், யாருக்கும் தெரியாம போய் குடிப்பாங்க. அவர்கள் குடிக்கிறார் என்பது அரசல் புரசலாக அங்கே தெரியும், ஊருக்கு தெரியும். அப்படி குடிப்பவர்களை ஊர் கிட்டத்தட்ட புறந்தள்ளப்பட்டவர்களை போல புறந்தள்ளி வைத்திருந்தது. அவங்களை வந்து ஒரு பொது அரங்கத்துல மதிப்பு கொடுத்து நடத்த மாட்டாங்க. அவன் குடிகாரன் என்று சொல்லி சமூகத்தில் அவர்களை அருவருப்பாக பார்க்கிற அல்லது குடிகாரர் என்று பார்க்கிற ஒரு மனநிலை சமூகத்துக்கும் இருந்தது, ஒட்டுமொத்த மக்களுக்கும் இருந்தது. அவர்களுக்கும் நாம் குடிக்கிறோம், நாம போய் பொதுவுல வந்து அதை சொல்லக்கூடாது என்கிற ஒரு மனப்பான்மை இருந்தது. ஆனால் இன்றைக்கு குடிக்காமல் ஒரு ஊரில் நான்கு பேர் இருப்பார்களா, குடிக்காமல் ஒரு வீட்டில் ஒருவராவது இருப்பாரா என்று தேடி பார்க்க வேண்டிய அளவுக்கு இருபத்தைந்து ஆண்டு காலத்தில் ஒரு தலைகீழ் மாற்றம் சமூகத்தில் நடந்திருக்கு. அப்போ ஒரு தீய பழக்கம் என்று நம் கண் முன்னால் நம் காலத்தில் நமக்கு கற்பிக்கப்பட்ட நாம் பார்த்த ஒன்று நம் கண் முன்னால் நாம் காலத்திலேயே என்னவாக மாறி இருக்கிறது? ஜெனரலைஸ் ஆகி இருக்கிறது, பொதுமையாகி இருக்கிறது, நார்மலைஸ் ஆகி இருக்கிறது, சாதாரண ஒரு விஷயமா மாறி இருக்கிறது. அப்ப எந்த ஒரு தீமையும் ஜெனரலைஸ் ஆகக்கூடாது, நார்மலைஸ் ஆகக்கூடாது. அதனுடைய விளைவைத்தான் இன்றைக்கு சுமந்து கொண்டிருக்கிறோம். எப்படிப்பட்ட மோசமான நிலையை நோக்கி இந்த நாடு சென்று கொண்டிருக்கிறது, இந்த தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு சான்றுதான் கள்ளக்குறிச்சி சாவுகள். இதற்கு முன்னாலும் இப்படி சாவுகள் நடந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அது ஒரு நோய், அது ஒரு தீமை என்று பார்க்கக்கூடிய மனநிலை இல்லாத அளவுக்கு அது சாதாரண ஒன்றாக மாறி போயிருக்கிறது. இதனால் தான் தலைவர் ஒரு சமூக தீமையை எதிர்த்து யாரும் பேசவில்லை என்றால், ஒரு சமூக தீமையை எல்லோரும் கடந்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு நிலைமை உருவாகும் என்றால் எதிர்கால தலைமுறை மிக மோசமாக பாதிக்கப்பட்டுவிடும். அந்த இடத்தில் தலையிட்டு அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவர்களுக்கு உண்டு. யார் பேசுகிறார்களோ இல்லையோ விடுதலை சிறுத்தைகள் பேசுவோம். யார் பேசுகிறார்களோ இல்லையோ தலைவர் எழுச்சி தமிழர் பேசுவார். எல்லா விஷயத்திலையும் அப்படித்தான். யார் வாய் மூடி கிடந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் வாய் மூடி கிடக்க மாட்டோம். தலைவர் சொல்ற முழக்கமே இதுதான். அப்படித்தான் மது மற்றும் போதைக்கு எதிராக, அதற்கு பின்னால் இருக்கிற மாஃபியாக்களுக்கு எதிராக, அதற்கு பின்னால் இருக்கிற அந்த வணிகத்துக்கு எதிராக, அதற்கு பின்னால் புழங்குகிற அந்த பொருளாதாரத்துக்கு எதிராக மதுவை போதையை எதிர்ப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அதற்கு பின்னாலே பெரிய நெட்வொர்க் இருக்கு. ஒரு அரசியல் தளத்தில் பயணிக்கக்கூடியவர்கள் அவ்வளவு எளிதாக அதற்கு உள்ளே போய் மூக்கை நுழைக்க மாட்டார்கள், அதற்கு உள்ளே போய் கருத்து சொல்ல மாட்டார்கள், அடையாளத்துக்கு போராடுவது போல் நடிப்பார்கள், அல்லது உண்மையிலேயே சில போராட்டங்களை நடத்துவார்கள். தீவிரமாக அதை ஒரு மூமெண்டாக எடுப்பது, அந்த எதிர்ப்பு இயக்கத்தை ஒரு இயக்கமாக எடுப்பது என்பது சவால், சவாலானது. அந்த சவாலை தலைவர் எழுச்சி தமிழர் கையில் எடுத்திருக்கிறார். இப்ப மது ஒழிப்பு சாத்தியமா? சாதி ஒழிப்பு சாத்தியமா? சனாதன எதிர்ப்பு சாத்தியமா? சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று போட்டு உலகத்திலேயே ஒரு அரசியல் கட்சி நடந்துகிறது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். யாரும் போட மாட்டாங்க. தலைவர் அந்த இலச்சினையை வடிவமைக்கும் போதே எல்லாரும் கேட்டாங்க, என்ன நடக்காத விஷயத்தை எல்லாம் எழுதிட்டு இருக்கீங்க, கற்பனையில் நீங்கள் அரசியல் செய்கிறீர்கள், சாதி ஒழிப்பு என்பது சாத்தியமில்லை என்று சொன்னாங்க. எல்லோரும் சொல்லிட்டாங்க சாத்தியம் இல்லைன்னு விட்டுட்டு போக முடியுமா? சாத்தியம் இல்லாததை கூட சாத்தியப்படுத்துவதற்கு தான் விடுதலை சிறுத்தைகள். அப்ப சாதி ஒழிப்பு கருத்தியலை ஒரு அரசியல் கட்சி பேச முடியும். ஒரு அரசியல் கட்சி பேசினால் அதற்கு பின்னால் என்ன நடக்கும்? அதற்கு பின்னால் உருவாகக்கூடிய ஒரு தலைமுறை சாதி ஒழிப்பை ஒரு கட்சி பேசும்போது அது வெகு மக்களின் குரலாக மாறியது. தொடர்ந்து அதில் உறுதியாக இருக்கும் போது கட்சியா மாறணும்னு தலைவர் வந்து லட்சணையை மாத்தல. விடுதலை சிறுத்தைகள் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற அதே லோகோ தான், அதே லட்சணை தான், அதே முழக்கம் தான், அதே பெயர் தான் அமைப்புக்கும் அதற்கு பின்னால் ஒன்பது ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் கழித்து தொடங்குகிற அரசியல் கட்சிக்கும். எனவே அரசியல் கட்சிக்கும் அதே முழக்கம் தான். ஒரு சமூக சமூக பொறுப்புள்ள இயக்கம் எந்த கருத்தை முன்வைத்து களத்திற்கு வந்ததோ அதுதான் எங்களின் அரசியல் கருத்து என்று சொல்லி தலைவர் அதை முன்னெடுத்தார். இன்றைக்கு பார்க்கிறோம், அரசியல் ரீதியாக தலைவர் அதை முன்னெடுத்தவுடன் சாதி ஒழிப்பை வலியுறுத்தி, திரைத்துறை என்பது சாதிய இறுக்கம் கொண்ட திரைத்துறை, அந்த கட்டுமானத்தில் முழுக்க முழுக்க சாதி அடிப்படையில் தான்.